எல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவானுபவம் விளங்க, தெருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க, ஒளி சிறந்த திருவிளக்கே உருவிளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சியது விளங்க, உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெருந்தாயாம். மறுவிளங்கு குழல் வள்ளி மகிழ்ந்தொரு வாழ் விளங்க, வயங்கு மணிப்பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க உருநிலைத்து இவன் மகிழ்வோடு வாழ்வுறவு வந்து நின் அருள் செய்வாய். இருநிலத்தவர் இன்புறத் திருவருள் இயல்வடிவோடு மன்றில் குரு நிலைத்த சர்க்குரு எனும் இறைவா நின் குறைகழல் பதம் போற்றி. வந்து இறையடியில் தாமும் மாணவர் மகுடம் கோடி பந்தியில் மணிகள் சிந்த வேந்திரப் படையால் தாக்கும் அந்தியும் பகலும் தண்டர் அழகிடம் குப்பையாக்கும் நந்தியம் பெருமான் பாதம் நகைமலர் முடிமேல் வைப்போம். சிவாதிருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழி மிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூரர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக, ஓதாதே உற்ற கலைகள் அனைத்துனையும் உணர்ந்தோய் வருக, ஒன்று இரண்டற்றிலகும் பரமானந்த சுகையல்வே வருக, இன்பதமை இரவாட்கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக, என் போல்வார் கலகம் தவிர்த்து.